ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இந்த சுபகாலை வேளையில் எனதிந்த வார்த்தைகளை கேட்டு துவங்கு. சுகமாகவே நகர்ந்து சுபமாகவே இந்த நாள் முடிவுறும். உன்னுடைய கவலைகள் அனைத்தும் நிச்சயம் தீரும். எப்பொழுது தெரியுமா? என்னிடம் ஆத்மார்த்தமாக நீ இணையும் பொழுது, எப்பொழுதும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று நீ எண்ணும் பொழுது, நீ நடக்கும் பொழுது உன்னுடனே நானும் நடந்து வருகிறேன். நீ உறங்கும் பொழுது என் மடியிலேயே தலை வைத்து உறங்குகின்றாய். தொடர்ந்து இவ்விதமாகவே எண்ணிக்கொண்டு வா. நானே எல்லாவற்றையும் இயக்குகிறேன் என திடமாக நம்பு. அப்பொழுது மிகுதியான பலனை அடைவாய். எனக்கு உகந்த நாள் வெள்ளிக்கிழமை மட்டுமல்ல, எல்லா நாளும் எல்லா நேரமும் எல்லா இடமும் எனக்கு உகந்ததே. என் மீது நம்பிக்கை வைத்திருக்கும் எல்லா இடமும் என் கோவிலே. இப்போது நீ இருக்கும் இடத்திலேயே என்னை வணங்கு. நம்பிக்கையோடு அழைக்கும் போது நிச்சயம் வருவதாக நான் உறுதியளித்துள்ளேன். நீ எப்பொழுது கண்களை மூடி மனம் ஒன்றி மனதார என்னை ஒரு முறை அழைத்தாலும் அந்த நிமிடம் அந்த நொடியே உன் அருகில் நான் வருவேன். எந்த ரூபத்திலேனும் நான் உன் அருகில் வந்தே தீருவேன். வாழ்க்கையில் அனைத்தையும் இழந்துவிட்டேன், இன்னும் எதுவும் பெறவில்லை என்று கவலைப்படுகிறாய். ஆனால் நீ அனைத்தையும் இழந்திருக்கிறாய் என்றால் வேதனைப்பட தேவையில்லை. ஏனென்றால் இனி இழப்பதற்கு ஒன்றுமில்லை. இழப்பதற்கு ஒன்றுமில்லை எனும் நேரத்தில்தான் பெறப்போகும் நேரம் துவங்கும். ஆம் செல்லமே, நீ இழந்த மற்றும் தவறவிட்ட எல்லாவற்றையும் நிச்சயம் பெறுவாய். நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் போராடி கொண்டிரு. இந்த வாழ்க்கையில் எல்லாமே எளிதாக கிடைத்துவிட்டால் சுவாரஸ்யம் இருக்காது. போராடி கிடைக்கும் வெற்றிக்கு எப்பொழுதுமே மதிப்பு அதிகம்தான். எனவேதான் போராடி வென்றுவிடு என்கிறேன். போராடி வென்றால் அது நிலைத்திருக்கும் என்பதுதான் இயற்கையின் நியதி. ஆனாலும் கூறுகிறேன், எதன் மீது அதிக பற்று வைக்காதே. இவ்வுலகில் எல்லாமும் மாயே என்பதை சற்று உணர்ந்து கொள். ஆகாயமும் பூமியும் நீ இருக்கும் வரை அனுபவித்து கொள்ளலாம். ஆனால் அது உனக்கு சொந்தமில்லை. படைத்த உயிரும் உடலுமே கூட உனக்கு சொந்தமில்லை. நீ சேமித்த பணமும் பொருளும் எப்பொழுதும் உன்னுடனே இருப்பதில்லை. அதுவும் உனக்கு சொந்தமில்லை. பிறகு எனக்கு எதுதான் சொந்தம் என்று கேட்டால் இருக்கிறது பிள்ளையே, நீ இதுவரை செய்த தர்மமும் உன் கருணையும் நிலைத்து நிற்கும். இந்த ஜென்மம் மட்டுமல்ல. நீ இழந்து விட்டேன் இழந்து விட்டேன் என்று அழுவதற்கு ஒன்றுமில்லை. இந்த புண்ணியங்களை நீ ஒரு பொழுதும் இழக்க மாட்டாய். தொடர்ந்து நற்காரியங்களை செய்து கொண்டு வா. உன்னால் முடிந்த அளவிற்கு தானங்களை புரிந்து கொண்டு வா. எல்லாவற்றையும் இழந்து நிற்பவர்களுக்கு நீ தோள் கொடு. நீ இழந்தவற்றை நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். என் மீது நம்பிக்கையோடு ஏறு, நிச்சயம் நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.